Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் ஒரு பழைய வீடு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இடத்தினுடைய அளவு பார்த்திங்கன்னா மூன்று சென்ட்டுக்கும் கொஞ்சம் கம்மியாக இடம் இருக்குங்க. இதில் எட்நூற்றி ஐம்பது சதுரடிக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருநெல்வேலி மாவட்டமில் ரெட்டியார்பட்டிக்கு நியரில் இருக்கக்கூடிய இட்டேரி பாலாஜி அவென்யூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இரண்டு ரெஸ்ட் ரூம்ஸும் இருக்குது. வீடு தெற்கு பார்த்திருக்கு. ஆற்று நீர் வசதியும் நிலத்தடி நீர் வசதியும் இருக்குங்க. ஸ்டேர் கேஸ் அவுட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. சென்ட் கணக்கில் மூணு புள்ளி நாலு நாலு சென்ட் இடம் இருக்குங்க. இது பழைய வீடு. இந்த வீட்டினுடைய மொத்த விலை முப்பத்தி மூன்று லட்சம். இந்த வீட்டை வாங்க விருப்பம் இருக்கிறவங்க வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.